வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கடந்த சனிக்கிழமை தர்மபுரி பேருந்து நிலையம் அருகே புதிதாக திறந்த பிரியாணி கடையில் கிரில் மாஸ்டராக வேலை செய்துக்கிட்டு இருந்த முகமது ஆசிக் என்ற இளைஞரை ஹோட்டலுக்குள்ளேயே கொலை செஞ்சிட்டாங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இந்த கொலை சம்பந்தமாக சேலத்தை சேர்ந்த இரட்டை சகோதரர்கள் ஜனரஞ்சன், ஜன அம்சப்பிரியன் உட்பட 5 பேரை போலீஸ் கைது செஞ்சுருக்காங்க. இந்த கொலைக்கான காரணம் குறித்து போலீஸ் விசாரணையில் கொலை செய்யப்பட்ட கிரில் மாஸ்டர் முகமது ஆசிக்கும் சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த RC Chettipatti சேர்ந்த சித்த மருத்துவரான சஞ்சனாவும் 3 வருஷமாக காதலித்து வந்ததாக சொல்கிறாங்க. இன்ஸ்டாவில் அறிமுகமாகி இருவரும் காதலர்களாகியிருக்காங்க. இந்து மதத்தில் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் சஞ்சனா இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த முகமது ஆசிக்கை காதலித்தது வீட்டுக்கு தெரிய வந்தது. சஞ்சனா வீட்டில் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. சஞ்சனாவின் தந்தை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் எழுத்தாளராக வேலை செய்து வருகிறார். அந்த பகுதியில் வசதியான குடும்பம்னு சொல்கிறாங்க. சஞ்சனா காதலிச்ச முகமது ஆசிக் அந்த அளவுக்கு வசதியான பையன் இல்லை. மதத்தையும் வசதியும் காரணம் காட்டி இவங்க காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. முகமது ஆசிக் வீட்டில் இருந்து பெண் கேட்டு வந்தபோது சஞ்சனா குடும்பத்தார் அவங்கள அவமானப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. சஞ்சனாவுக்கு 30 வயசு, முகமது ஆசிக்கு 25 வயசு. வயசும் ஒரு காரணமாக சொல்கிறாங்க. எந்த காரணத்தை சொன்னாலும் ஆசிக்கை தான் திருமணம் செய்வேன்னு பிடிவாதமாக இருந்திருக்காங்க சஞ்சனா. ஒரு சமயத்தில் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களேன்னு இதுக்கெல்லாம் முகமது ஆசிக் தான் காரணம்னு ஆசிக்கை கொலை செய்ய முடிவு பண்ணியிருக்காங்க சஞ்சனாவோட 2 தம்பிங்களும். சம்பவத்தன்னைக்கு காலையிலிருந்தே ஆசிக் வேலை செய்கிற பிரியாணி கடையை நோட்டம் விட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. யாரும் இல்லாத நேரம் பார்த்து பேசிக்கிட்டே இருக்கும்போது கத்தியால் குத்திருக்காங்க. லேசாக காயத்தோட தப்பிச்சு ஓடி இருக்கார் ஆசிக். அவருடைய கெட்ட நேரம் கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாரு. அவர் எழுந்துக்கிறதுக்குள்ளே ஆசிக்கை வெட்டிட்டு தப்பி ஓடினாங்க. அவங்க ஓடின சிசிடிவி காட்சியை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இஸ்லாமிய பையனை கல்யாணம் பண்ணிக்கிறது கௌரவ குறைச்சல்னா கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறாங்களே, இது கௌரவ குறைச்சல் இல்லையா? அவங்க அக்கா சொன்ன பேச்சை கேட்கலன்னா விட்டுட்டு போக வேண்டியது தானே. அடுத்த வீட்டு பையனை கொலை பண்ணுறதுக்கு இவங்களுக்கு எப்படி மனசு வருது? எதுக்கு எடுத்தாலும் கொலை தான், பேச்சே கிடையாது, வெட்டு குத்து தான். போலீஸ் பிடிப்பாங்கன்னு தெரியும். அப்படி இருந்தும் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு தெரியல. இதில் பாதிக்கப்பட்டது முகமது ஆசிக்கும் ஆசிக்கோட குடும்பம் தான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.